ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையெல்லாம் தண்ணிக்குள்ள கிடந்தோம். பதினாலு மாவட்டங்கள் சூறையாடப்பட்டிருக்கு. நெல்லு வயலுக்கு அம்புட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. இந்த பேரிடர்ல தாங்க மனுஷங்களே நமக்கு அடையாளம் தெரிவாங்க. புயலாலா பாரா முகத்தாலாவாம். உங்களுக்கு கவிதை எழுதுறதுக்கு இதான் காலமா? அடிப்படை கட்டமைப்பு சேதப்பட்டிருக்கு. ரோடு போச்சு, பாலம் போச்சு, பள்ளிக்கூட கட்டடம் போச்சு, மின்சாரம் போச்சு, எல்லாம் போச்சு. வணக்கம் தோழர்களே. இயற்கையினுடைய கோரப்பிடியில நீங்களும் நானும் தப்பிக்க முடியாதுங்க. நம்ம கொஞ்சம் நஞ்சமா செஞ்சோம், மொத்த பூமியை அழிச்சவங்க நாமங்க. இன்னைக்கு இயற்கை எந்திரிச்சு கோர தாண்டவாடிட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி பணக்காரன், ஏழை, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, இதெல்லாம் இயற்கை முன்னாடி ஒண்ணுமே இல்லை, மொத்தமா முடிச்சு விட்டு போயிட்டே இருக்குங்க. ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி டெக்சாஸ், அமெரிக்காவினுடைய முக்கியமான மாநிலம், முடிச்சு விட்டுருச்சு வெள்ளம். இங்க சவுதி அரேபியா ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி மொத்தமா தண்ணிக்குள்ள போயிடுச்சுங்க நாடேவும். ஒரு பேர் அதிர்ச்சியா இருந்தது. இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருக்கிற பணக்கார நாடுகளை தண்ணிக்குள்ள கிடக்கு. இந்தியா மாதிரியான வளர்ந்து வருகிற நாட்டுல எப்படி எப்படி எதிர்கொள்ள வேண்டிய கஷ்டம் இருக்கும்னு பாருங்க. அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேல பாத்தீங்கன்னா அடி மேல அடி நம்ம வாங்கிட்டு உட்காந்துருக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையெல்லாம் தண்ணிக்குள்ள கிடந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கஜா புயல், ஒக்கி புயல், என்னென்ன புயல் இருக்கும் மொத்த புயல் வந்துச்சு. மிக்ஜாம் புயல் வரைக்கும். இன்னைக்கு ஃபென்சல் புயல். என்னங்க நடக்க போகுதுன்ற ஒரு அச்சத்தை மக்கள் மன்றத்துல ஏற்படுத்தியிருக்கு. பதினாலு மாவட்டங்கள் சூறையாடப்பட்டிருக்கு. வெள்ளத்துல சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள். சோத்துக்கு வழி இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம பரிதவிச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள். இன்னொரு பக்கம் இந்த புயல் வெள்ளத்துல அடிப்படை கட்டமைப்புகள் சிதைக்கப்பட்டிருக்கு. நெல்லு வயலுக்கு அம்புட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. குடிக்க தண்ணி இல்ல, மக்களுடைய வீடு அடிச்சுட்டு போயிருச்சு, ஆடு மாடு எல்லாம் செத்து போச்சு, ரோடு இல்ல, பாலம் இல்ல, அடிப்படை சுகாதார கட்டமைப்புகள் சிதைக்கப்பட்டிருக்கு, மின்சாரம் மொத்தமா துண்டிக்கப்பட்டிருக்கு, அடிச்சு புடுங்கி எரிஞ்சிட்டு போயிருச்சு. அதுலயும் இந்த ஃபென்சல் புயல் இருக்குல்ல, அது கொஞ்சம் மோசமான புயல் போல இருக்குங்க. புயல் அது பாட்டுக்கு கடையை கடந்து போக வேண்டியதானே, அது பாட்டுக்கு மெரினா கடலையில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. உட்கார்ந்தது மட்டும் இல்ல, மூணு மணி நேரம் மொத்தமா முடிச்சு விட்டுருச்சுங்க தமிழ்நாட்டை. இருக்க முடியலங்க, வீட்டை புடிங்கிட்டு போற அளவுக்கு காத்துங்க. பயந்து போயிட்டோம் நாங்களாம். இப்பதான் நேரா புயலவே பாக்குறோம். அந்த அடி அடிச்சிருச்சு. மூணு மணி நேரம் உக்காந்து முடிச்சு சீரழிச்சு விட்டு போயிடுச்சு. மரண வேதனையில மக்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நிலச்சரிவு, ஒரு பக்கம் வெள்ளம் எல்லாத்தையும் முங்கிருச்சு, ஒரு பக்கம் நம்ம ஏரியாவுக்கெல்லாம் வெள்ளம் வராதுப்பா அப்படின்றவ சாப்பாடு இல்லாம மாடியில மாட்டிக்கிட்டு முக்கிற முழிக்கிறாங்க. பெரிய கஷ்டங்க. ட்ரெயின் எல்லாம் நிப்பாட்டப்பட்டுச்சு. நூத்துக்கும் மேற்பட்ட ட்ரெயின்கள் நிப்பாட்டாங்க. காலையில பத்து மணி வரைக்கும் ஏர்போர்ட்டே மூடப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேல ஏர்போர்ட்டை மூடி வச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல், இவ்வளோ பெரிய ஒரு பெரிய பேரிடர் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க திருவண்ணாமலையில கிரிவலம் வரகிற அந்த பகுதியில அப்படியே வயநாடு மாதிரிங்க மண் அப்படியே சரிஞ்சிருச்சு. இந்த குட்டி குழந்தைங்க அஞ்சு பேரு வெளியே விளையாண்டுட்டு இருக்கிறவங்க மண்ணு வர்றதை பார்த்து தப்பிக்க முடியல, வீட்டுக்குள்ள ஓடி இருக்கிறாங்க. அந்த வீடை அப்படியே மூடி முடிச்சு விட்டுருச்சு. அப்பா அம்மா அஞ்சு குழந்தைங்க ஏழு பேர் சிக்கிருக்கிறாங்க, காப்பாத்த முடியல. உள்ள போனா சின்ன சின்ன சந்தா இருக்கு, எந்திரங்கள் எடுத்துட்டு போக முடியல. இப்ப மனித உழைப்பை வச்சு ஏதாவது செய்யலாமா ட்ரை பண்ணா மழை கொட்டிக்கிட்டே இருக்கு, தண்ணி ச மண்ணு சரிஞ்சுக்கிட்டே இருக்கு, பக்கத்துல இருக்க வீடுகள் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. கடைசியில பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டை உடைச்சு இடிச்சு அதுக்கப்புறம் ஒரு பாதை அமைச்சு அதுல ஒரு சின்ன சைஸ்ல இருக்கிற ஜேசிபி மெஷினை தூக்கிட்டு போய் புல்டோசரை அதை வச்சு தோண்டி எடுத்து ஏழு பேரா டெட் பாடியா எடுத்திருக்கிறாங்க. நான் அப்படி பேசும்போது ஆறு பேர் எடுத்திருந்தாங்க. என்ன கொடுமைன்னு பாருங்க, குழந்தைங்க திடீர்னு எதிர்பக்கம் மண் சரிஞ்சு பெரிய பேரிடுங்க, வயித்தெரிச்சலா இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லா போராடி அவங்கள உயிரிட்டு உடலா எடுத்திருக்கிறாங்க. விழுப்புரம் பக்கத்துல பாத்தீங்கன்னா மாடியில நின்று ஸ்லேட்ல எழுதி நாங்க நாற்பது பேர் சாப்பிடாம கிடக்குறோம், எங்களுக்கு உணவு வேணும், எங்களை பா கூப்பிடுங்க, எங்களை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு அங்க இருக்கிற பெண்கள் எழுதி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க நினைக்கல இந்த பக்கம் தண்ணி வரும்னு. இப்ப வீட்டுல இருந்து அரிசி பருப்பெல்லாம் தண்ணிக்குள்ள போயிடுச்சு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மாடியில நிக்கிறாங்க. ட்ரோனை வச்சு ஷார்ட்ஸ் எடுக்கும் போது இவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு இப்ப அவங்கள போய் மீட்க போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி எல்லாம் தண்ணிக்குள்ளே கிடக்கு. அதுல பாண்டிச்சேரியில ஒரு வயசான பாட்டி, அவங்க வந்து அப்படியே குளிர நடுங்கி போய் தப்பிச்சு வெளியும் போக முடியாம தண்ணிக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. அதை பார்த்த ஒரு எஸ்ஐ அங்க போய் உயிரை துச்சமா வச்சு அந்த அம்மாவை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு காப்பாத்தி கொண்டு வந்து வெளியே இறக்கி விட்டுருக்காரு. ஆறுமுகம்ன்ற எஸ்ஐ. உண்மையில அவரெல்லாம் பாராட்டணும். இந்த பேரிடர்ல தாங்க மனுஷங்களே நமக்கு அடையாளம் தெரிவாங்க. சின்ன சின்ன அமைப்புகள் கூட, பால் பாக்கெட் என்ன, பிஸ்கட் பாக்கெட் என்ன, உண்மையிலே நான் பாராட்டுறேன். தண்ணி என்ன, கொஞ்சம் சோறு என்ன, அவங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. பேரிடர் காலங்கள்ல இது செய், நீ செய், நீ செய்யின்னு உட்கார்றதை விட நம்மளால என்ன முடியுமோ அதை சின்ன அளவுல செய்யணும் அப்படின்னு மக்கள் இறங்கி தண்ணி இருக்கிற இடத்துல செஞ்சிட்டு இருக்கிறது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா எனக்கு அடிப்படையில ஒரு கேள்வி இருக்கு. ஆயிரத்தி எட்டு கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல, ஆயிரத்தி எட்டு கட்சி இருக்கு. ஆனா யாருங்க களத்திலேயே பாக்கலைங்க. முதலமைச்சரும் அமைச்சர்களும் துணை முதலமைச்சரும் அங்க இருக்கிற நிர்வாகிகளும் கலெக்டர்ஸும் ஓடிட்டு இருக்காங்களே. முன்கள முன்கள பணியாளர்கள் இருபத்தி நாலு மரம் மழைக்குள்ள நினைச்சிட்டு உயிரை பணைய வச்சு வேலை பார்த்துட்டு மரத்தை அறுத்துக்கிட்டு தூக்கிக்கிட்டு தண்ணியை பிடிச்சிக்கிட்டு தண்ணியை வெளியேத்திட்டு எங்கெங்க போனீங்க? வாய்கிழிய பேசின தலைவர்கள் எல்லாம் எனக்கு புரியல. ஆட்டுக்குட்டி எங்க போச்சு? வந்துட்டீல, நாலு நாள் ஆச்சுல, வழக்கம் போல ஒரு ஷூட்டிங்க்கு போட்ட தூக்கிட்டு போக வேண்டியதானே. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாம வாயில வடை சுட்டுட்டு இருக்கு நம்ம அக்கா சீனிவாசன், வானதி சீனிவாசன். இது வந்து புயலாலா பாரா முகத்தாலாமா? உங்களுக்கு கவிதை எழுதுறதுக்கு இதான் காலமா? ஆ, கேடு கட்டத்தனமா இல்ல? அக்கா வந்து ஒன்றிய அரசுக்கு சொல்லி காசை வாங்கி கொடுக்கா. என் போ என்னுடைய குடும்பமே தெருவுல நின்றுட்டு இருக்கு, எங்க மக்கள் தெருவுல நிக்கிறாங்க.
அடிப்படை கட்டமைப்பு சேதம் இருக்கு. ரோடு போச்சு, பாலம் போச்சு, பள்ளிக்கூட கட்டடம் போச்சு, மின்சாரம் போச்சு, எல்லாம் போச்சு. புதுசா எல்லாத்தையும் கட்டணும், எங்களுக்கு காசு வேணும். அதை கேட்கறதுக்கு வக்கு கிடையாது. அங்க உட்காந்துட்டு கவிதை பேசுறீங்களோ? கவிதை சரி, எங்கேயானா பிரேமலதா அவங்கள காணா. ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய இணையர் பிரேமலதாவை அவங்கள காணோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா மருத்துவரை காணா, எடப்பாடியார காணா, எல்லாரையும் காணாங்க. எல்லாம் வந்து இப்ப வந்து சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. அதுல அன்புமணி ராமதாஸ் இருக்காங்களே, டாக்ஸிக்குங்க அவர். ஒரு மோசமான கொடூரமான கன்னிங்கா இருக்கிற ஒருத்தன் நான் பாக்குறேன். ஏங்க, மக்கள் பிரச்சனையில இருக்கிறாங்கன்னா அவங்கள பாதுகாக்கிறதும் அவங்களுக்காக போராடுறதுதாங்க ஒரு தலைவருடைய வேலை. அரசு செயல்படலாம் நின்னு அடிச்சு காட்டுங்கன்றேன். நீங்க கேள்வி கேளுங்க, இங்க வரணும்னு சொல்லுங்க, இப்ப முதலமைச்சர் வரணும்னு கேளுங்க, அமைச்சர்கள் இங்க வரணும்யா அப்படின்னு கேளுங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு நியாயம் இருக்குங்க. உங்க உரிமைக்காக நீங்க கேட்கலாம், எதிர்கட்சிகளுடைய வேலை அதுதான். ஆனா பொய்ய பரப்புறீங்க பாருங்க, இது மாதிரி ஒரு கேடுகட்டத்தனம் உலகத்துல இல்லைங்க. நீங்க அவர் சொல்றாரு ஒரு பேட்டியில, செம்பரம்பாக்கம் ஏரிய நடுராத்துல திறந்து விட்டு சென்னையே தண்ணியில மூழ்கி போச்சு அப்படின்னு அன்னைக்கு சொன்னீங்கல்ல, எங்க ஆட்சியில் அது நடக்காதுன்னீங்கல்ல. இன்னைக்கு சாத்தனூர் அணை அதை திறந்து விட்டு, கடலூர் பக்கம் சாத்தனூர் அணையை திறந்து விட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி தண்ணிய சொல்லாம இல்லாம நடுராத்திரி வெளியேத்தி இந்த ஊரே அழிஞ்சு போச்சு உங்களால. பேட்டி கொடுக்குறாரு பாருங்களேன்.
நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார். என்ன ட்வீட் போட்டார்னா, கடந்த அதிமுக ஆட்சியில இரவுல மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதனால் எவ்வளவு பேர் வந்து இறந்தார்கள் என்றெல்லாம் ட்வீட் போட்டார்கள். ஆனால் எங்கள் ஆட்சி அப்படி கிடையாது என்று ட்வீட் போட்டார்கள். இன்று காலையில இரண்டு மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இந்த செய்தி யாருக்கும் தெரியல. இதனால கடலூர் மாவட்டம், அது குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள தொண்ணூறு விழுக்காடு வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள். உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல.
பாத்தீங்கல்ல, இது என்ன கேடு கட்டத்தனமா இருக்கு. மொத சாத்தனூர் அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட அளவு வந்து ஐயாயிரத்தி எழுநூறு கண்ணாடி தான், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணாடி எல்லாம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, சாத்தனூர் அணையை திறந்து விட போறோம் ரெண்டாம் தேதி, ஒன்னாம் தேதி அடுத்து மிட் நைட், அதாவது ரெண்டாம் தேதி தொடக்கம் அதிகாலையில திறந்து விட போறோன்றத ஒன்னாம் தேதி காலையில பத்து மணிக்கு கலெக்டர் அறிக்கை வெளியிட்டு தொலைக்காட்சிகள்ல பேசி போன்ல செய்தி சொல்லி வெளியே வந்து இந்த மைக்ல எல்லாருக்கும் தகவலை சொல்லி, நீங்க வந்து அந்த ஆற்றங்கரையோரத்துல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க இடத்த காலி பண்ணுங்க, பாதுகாப்பான இடத்த நோக்கி வாங்க, முகாமுக்கு வந்துருங்க அப்படின்னு அவங்கள போய் கூப்பிட்டு அவங்கள அப்புறப்படுத்தி இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு. இதுல அந்த மக்களுக்கு என்ன நினைப்புனா, நமக்கெல்லாம் எதுக்குங்க வெள்ளம் வரப்போகுது, நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி வெள்ளம்லாம் வராதுங்க அப்படின்னு நினைச்சவங்க மட்டும்தான் சிக்கிக்கிட்டாங்க. பாருங்களேன்.
கீழே ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன்ல, அது என்ன தெரியுங்களா? ஒன்னாம் தேதி காலையில பத்தரை மணிக்கு அவங்க அச்சிட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப தகவலா அவங்களுக்கு முதல் நாள் ராத்திரியே வந்து அரசாங்கம் சொல்லியிருக்கும், புரியுதுங்களா? அந்த கொள்ளளவை எட்ட போகுது, இந்த மழைக்கு எட்டும் அப்படின்னு ஒரு கணிப்பு வச்சு முத நாளே அறிவிச்சு மக்கள்கிட்ட சொல்லி எல்லா வேலையும் பார்த்த பிறகு ஐயாயிரத்தி எழுநூறு கண்ணாடி திறந்து விட்டதுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணாடின்னு சொல்றாருன்னா, அப்பாவை வேலை வெட்டி இல்லாதவர்னு முதலமைச்சர் சொன்னார்ல ராமதாஸ் அவர்களே, அதுக்காக இந்த கன்னிங்தனமா மிக கேடுகட்டத்தனமா அன்புமணி ராமதாஸ் இந்த அற அறவே காட்டுத்தனம் செஞ்சிருக்காரு. இது கண்டிக்கத்தக்கது. மக்களை மிரட்டுறது மாதிரி மக்களை வந்து திசை திருப்புவது, பொய்யை சொல்லி அசிங்கமா அவமானப்படுவது. இன்னைக்கு ஊரே காரி புளிச்சுன்னு துப்பிட்டு இருக்கு, அது வேற விஷயம். இவரை பரவாயில்லைங்க, இந்த bjp இன்னும் வேற லெவல்ல இருக்கான். அவன் என்ன தெரியுமா சொல்றான், ரொம்ப சிம்பிளா ஒரு வேலையை பாக்குறான். உதயநிதி அவங்க படத்தை போட்டு தன் காதலியினுடைய பிறந்த நாளுக்காக சினிமாவுக்கு போன உதயநிதி. டேய், பொய் தானே சொல்ல போறேன், அந்த பொய்யை தெளிவா சொல்லி பண்ணும்ல, நம்புற மாதிரி சொல்லி பண்ணும்ல. ஏன்னா அந்த மனுஷன் தூங்காம இல்லாம மூஞ்சி கழுவாம அவர் பாட்டு தெரு தெருவா போயிட்டு இருக்காரு. டெய்லி டிவியில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவனும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வாரும் பாக்குறாரு, முகாம்களை பாக்குறாரு, கலெக்டர் பாக்குறாரு, மந்திரிங்களோட போய் செக் பண்றாரு, மக்களை சந்திக்கிறாரு. இதை பூரா டிவியில எல்லா டிவிலையும் காமிச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா நீ சொல்லும் போது பொய்யை கரெக்டா சொல்லணுமா இல்லையா? கன்னிங் தனமா ரொம்ப கேடுகட்டத்தனமா இந்த கும்பல் அதை சொல்லுது. அவர் காதலி கூட சினிமா பார்க்க போனாராம். ஷோ, சல்லி பயல்களே, சங்கி பயல்களே. இது ஒரு பக்கங்க. இன்னொரு பொய்யை உருட்டுனானுங்க. சவுதி அரேபியாவுல நடந்த அந்த பெருவெள்ளம் இருக்குல்ல, அந்த பெருவெள்ளத்தினுடைய வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளத்துல பரப்பி மக்களை பீதி அடைய செஞ்சாங்க. இதுல உண்மை கண்டறிகிற குழு அந்த போட்டோ அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து இது எப்போ எப்போ அப்லோட் செய்யப்பட்டது அப்படின்னு அதை ஆர்ஜினை கண்டுபிடிச்சு வெளியே போட்டு அந்த பொய், இது பொய் செய்தி, நம்ப வேண்டாம், பதற்றப்படாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ காப்பாத்துற வேலை ஒரு பக்கம், மக்களுக்கு வந்து உதவி செய்யறது ஒரு பக்கம், பல வார் ரூம்களை வச்சு அவங்கள வந்து காப்பாத்திட்டு இருக்க அரசு. இன்னும் பல இடங்களை போகவே முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கிற இடங்களும் உண்டு. இவ்வளவு பஸ் அடிச்சுட்டு போகுதுங்க வெள்ளம், அவ்வளவு வெள்ளம் இருக்கு. நீங்க இதுல என்ன பாத்தீங்கன்னா ஊத்தங்கரை பக்கத்துல பாத்தீங்கன்னா பஸ் அடிச்சுட்டு போகுது, அவ்வளவு வெள்ளம் வந்திருக்கு. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது, கூச்ச நாச்சம் இல்லாம போற போக்குல அசிங்கமா எந்த நாட்டிலயோ நடந்த தூக்கிட்டு வந்து போட்டு இது தமிழ்நாடுன்னுது. இதான் பரவாயில்லன்னா நம்ம எடப்பாடியாரு ஏதோ அறுத்து தள்ளின மாதிரி உட்கார்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஜி, உங்க கதையெல்லாம் சொன்னா நாரி போயிரும். ஒக்கி புயலாகட்டும் கஜா புயலாகட்டும், நீங்க என்ன பண்ணீங்க? மக்கள் கதறிட்டு இருந்தாங்க, கஞ்சி இல்லாம இருந்தான். தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பதினாலு வயசு விவசாயியோடைய, கட் பண்ணுங்க, தஞ்சாவூர் மாவட்டத்துல பதினாலு வயசு குழந்தை, ஒரு விவசாயியோடைய பையன், உலகத்துக்கே சோறு போட்டவன், அவன் பசியில ஒரு பிஸ்கட் பாக்கெட் கிடக்குமான்னு ஒரு வேனு பின்னாடி ஓடின அந்த வீடியோலாம் நெஞ்ச உடச்சுற வீடியோ. ஊருக்கு சோறு ஓட்டவன் பிள்ளை சோத்துக்காக ஒரு பிஸ்கட் பாக்கெட்டுக்காக வண்டி பின்னாடி ஓடினதெல்லாம் உங்க ஆட்சி காலத்துல. நீங்கெல்லாம் கூச்ச நாச்செல்லாம் பேசக்கூடாது. அதுவும் உங்க ஆளுங்க இருக்காங்க மூளை உட்காந்து பேசிட்டு இருக்கிறானுங்க. எதிர்கட்சி தெளிவா இந்த இடத்துல நீங்க செய்யணும், செயல்பட்டிருக்கணும். ஆனா நீங்க செய்யல, அசிங்கப்பட்டு தான் நிக்கிறீங்க. அரசு வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூத்தி சில்லற கோடி ரூபாய் இப்ப கேட்டிருக்கிறாங்க உடனடி தேவை அப்படின்னு. வழக்கம் போல நம்ம கேட்போம், அவங்க வழக்கம் போல கொடுக்க மாட்டாங்க. நிக்ஜாம் புயலுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் நம்ம கேட்டோம். ஆனா அவங்களுக்கு நம்ம கொடுத்தது ஒண்ணும் இல்லை, ஒத்த ரூபா கொடுக்கல. நமக்கு ஆல்ரெடி கொடுத்த பணத்தை காமிச்சு ஏமாத்திட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு மட்டும் என்ன கொடுத்துட போறாங்க? ரெண்டாயிரம் கோடி ரூபா கேட்ட உடனே இந்த நெட்டிசன்கள்னு ஒரு கூட்டம் இருப்பான், வெட்டி பயலுங்க. அவளுங்க உட்காந்து பேசுறானுங்க, கேட்டாப்லையா கேட்டாப்லையான்னு. அப்புறம் எங்க வரி பணத்தை சுரண்டிட்டு போய் தின்னுகிட்டு இருக்கிற கூட்டத்துக்கிட்ட கேட்காம அது எங்க பங்கு, பிச்சை கேட்கல இங்க யாரும். இன்னைக்கு தரமாட்டேன்னு சொன்னா அடிச்சு ஆடுறதுக்கு அங்க எம்பிகள் கூட்டம் தயாரா இருக்கு. பார்லிமெண்ட்ல தொண்டையை பிடிச்சி மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்களுக்கு தயார்ன்றாங்க. அண்ணன் திருமாவர்கள் போய் நேரடியாவே இவரை சந்திச்சிட்டாரு, அமித்ஷாவை. அங்க வெள்ளம் தாண்டவம் ஆடிட்டு இருக்கு, எங்க மக்களை காப்பாத்தணும், உடனடியாக எங்களுக்கு நிவாரண நிதியை கொடுங்க அப்படின்னு அவர் நேரடியா போய் கொடுத்திருக்காரு. இப்படி எல்லாரும் ஆளும் பேருமா சேர்ந்து மக்களை காப்பாற்றுகிற பணியில இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்ல சில்ல அறவேக்காட்டு கும்பல் ஆயிரம் பரப்பும். மக்களை காப்பாத்துறது ஒண்ணுதான் இப்ப நமக்கு இருக்கிற ஒரே வேலை. நம்மளால முடிஞ்ச உதவி, நம்மளால முடிஞ்ச ஒரு பணம், நம்மளால முடிஞ்ச ஒரு பொருள் அரசுகிட்ட கொண்டு போய் சேர்த்தாலோ, அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற குழுக்கள் என்ன நிறைய இடத்துக்கு போகவே முடியல, அந்த குழுக்கள்கிட்ட கொடுத்தாலோ போய் மக்களுக்கு சேரும். அந்த வேலையை நம்ம செய்வோம்.